இந்தாங்கம்மா, தம்பிக்கிட்ட எடுத்து கொடுப்பா டீயை. கையை நீட்டுவா. ஓகே, உங்களுக்கு ஏற்ற மாதிரியே முகம் சொல்லிக்காம கொடுப்பேன். அதான் ஒன்று நம்மக்கிட்ட. தூளில் வந்து மயிலத்தூள் போடுவேன், இஞ்சி தூள் போடுவேன், மசாலா டீ போடுவேன்.
ஆ ம் ம்
அவற்றை டீ ரெண்டுக்கும் சொல்ல தேவையில்லை அந்த மாதிரி.
எல்லாம் ஒரு ஹீரோவா?
1 ஹீரோ 2 ஹீரோ
கொஞ்ச நாளா வந்து செல்லப்பாவை காணலன்ற ஒரு இது ஒன்று வந்தது.
அது புரளி கிளப்பி விட்டாங்க. இங்கே கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன். தானாக சேர்ந்த போட்டோம், அது தானாக சேரும்.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு பாருங்க, நம்மளுடைய டீ கடை செல்லப்பாவுடைய டீ கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ பாரிஸில் கொஞ்ச நாள் வந்து ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்கிற விஷயம் வந்து செல்லப்பாட டீ, செல்லப்பா டீ, செல்லப்பா டீன்னு சொல்லியிருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்த்து சுவைச்சு அவர் எப்படி இந்த டீ கடை மற்ற இந்த இடத்துக்கு ஏன் எல்லாரும் செல்லப்பாவை தேடி வந்து கொண்டிருக்கணும்னு பார்த்து தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இது வந்து லாச்சப்பல்ல இருக்கிற ரூய் பகதோனி என்ற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கு. பாருங்க, இதுதான் வந்து கடை. பாருங்க, நம்மளுடைய அமிர்தரும் வந்து இணைஞ்சு கொண்டிருக்கிற கனகாலத்துக்கு பிறகு. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ம்
நான் இங்கே ராஜாப்பழுக்கம் வந்தால் செல்லப்பா என்ற டீ கடையில் டீ குடிக்காமல் நான் அந்த இடத்த விட எஸ்கேப் பண்ண மாட்டேன்.
ஏன் அப்படி செல்லப்பா செல்லப்பான்னு எல்லாரும் வந்துட்டு
குடிச்சித்தான் செல்லப்பான்னா அது ஒரு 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 பேரை வந்து அடிபட்டுட்டு பேர் ஆற்ற வாயில ஆற்ற நினைவிலையும் ஆற்ற வாயிலையும் செல்லப்பாடையில் டீ குடிப்போம், செல்லப்பா கடையில் டீ குடிப்போம்னு போட்டு வந்துட்டு அங்கே குடிச்சு தான் மற்ற அளவில் பார்ப்பாங்க. ஒரு வயிறு நிரம்பின மாதிரி. சரி, மத்தியானம் ஒரு லஞ்ச் டயர்டு அவ்வளோ டேஸ்ட்.
என்னதான் இருக்கு அந்த செல்லப்பா டீல என்று போட்டு பார்த்து தெரிஞ்சு கொள்வோமா?
அவற்றை அந்த டீ வந்து இப்படி ஆற்றி அடிப்பார்.
ம்
அதில் அடிக்க எனக்கு ஒரு நல்ல ஒரு என்னடாப்பா ஒரு இப்படி அடிக்கிற கீழே ஒரு துடியும் விடியாலையெல்லாம் விழாது என்ன அந்த சுவை ஒன்று இருக்கு அவற்றை கேட்குறதும் சிறப்பான டீ இழுத்து அடிக்கணும்.
ஆ
இப்போ நேற்று கூடிய அப்படி தான் கேட்டார்.
ஓகே, அப்போ சரி, நாங்கள் போய் செல்லப்பாவை பார்ப்போம்.
ம்.
வாங்க போ. செல்லப்பா நான் பிஸியாக நிற்கிறேன். வணக்கம் செல்லப்பாண்ணா.
ஆமாம், வணக்கம் தம்பி.
உங்களுடைய முழு பேர் வந்து செல்லப்பா தான், இல்லாட்டி வேற ஏதாவது பேர் இருக்கா?
செல்லப்பா தான், செல்லப்பன் என் பேர், முழு பெயர்.
செல்லப்பன்.
ஆமாம்,
எவ்வளோ காலமாக வந்து இந்த டீ ஊற்றி கொண்டிருக்கிறீங்க?
நான் வந்து குறைஞ்சது ஒரு 25 வருஷமாக ஊற்றி நிற்கிறேன்.
25 வருஷமா. அப்போ தொடக்க காலத்தை பற்றி சொல்லுங்களேன். எப்படி இந்த முதலே டீ தான் ஊத்துனீங்களா இல்லாட்டி வேற?
தொடக்க காலம் நான் முதல்ல இருந்து டீ ஊற்றலை. முதல்ல நான் மளிகை கடையில் வேலை செய்தேன்.
ஆ
அப்புறமா நான் ஒரு எலக்ட்ரிக் கடையில் வேலை செய்தேன்.
ம்
நான் எலக்ட்ரிஷியன் தொழில் கொஞ்சம் தெரியும். அதெல்லாம் முடிச்சுட்டு தான் அப்புறம் டீ கடைக்கு வந்தேன்.
எப்படி டீ ஊத்துறதுக்கு கற்றுக்கொண்டீங்க?
நான் கற்றுக்கொண்டேன் நார்மலாக நானே முயற்சி பண்ணி ட்ரை பண்ணி கற்று ஜனங்களுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றி கொடுக்குறது, அவ்வளோதான்.
ஓகே, அப்போ ஒரு டீ ஒன்று ஊற்றுங்களேன் பார்ப்போம்.
நான் ஊற்றிடுவேன்.
உங்களுடைய டீயோட ரகசியம் என்ன?
ரகசியம் தேயிலையும் பாலும்,
எல்லாரும் உங்களை தான் தேடி வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து லாச்சப்பல்ல வந்து
தேயிலையும் பாலையும் வந்து சமமாக கலந்து கொடுக்கணும். அதான் என்னுடைய ரகசியம். இதில் என்ன ரகசியம்? நான் வந்து நார்மலாக போடுற மாதிரி தான் போடுறேன்.
ம். ஆனா செல்லப்பா டீ செல்லப்பா டீ என்றா அது ஒரு தனி.
அது ஜனங்களுக்கு தனி இதுவாகி போச்சு. அது நான் வந்து முதல்ல இந்த கடை ஆரம்பிச்சதே வந்து நான் தான் முதல்ல இந்த லாட்சப்பனோட ஏரியாவில் ரெண்டே ரெண்டு கடை தான் இருந்தது, என்னுடைய கடையும்.
ஆ. ம்.
அடுத்தது ஹரிகரன் ஒருத்தர் இருந்தார்.
ஓகே. அது எத்தனாம் ஆண்டு அது?
அதுக்கு பிறகுதான் அது 97ஆம் ஆண்டு அப்படியே ஹரிகரன் வந்தால், நான் 98ல் வந்தேன்.
ம். ம்.
இந்தாங்கம்மா அதை போட்டு தரேன். அந்த தம்பிக்கிட்ட எடுத்து கொடுப்பா டீயை. கையை நீட்டுவா. ஓகே. தூளில் வந்து மயிலத்தூள் போடுவேன், இஞ்சி தூள் போடுவேன், மசாலா டீ போடுவேன்.
ஆ. ம். ஆ, இஞ்சி ஏண்டா சுக்கு தானே? சுக்கு இஞ்சி தானே?
சுக்கு சுக்கு இஞ்சி தான் மசாலா போடுவேன், நெஸ்காஃபே கொடுப்பேன்.
ஆ. ம்.
இதான் நம்ம ரகசியம். வேறு எது இதில் என்ன ரகசியம் இருக்குது? ஆனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே முகம் சொல்லிக்காம கொடுப்பேன். அதான் ஒன்று நம்மக்கிட்ட.
அப்ப அண்ணா எத்தனாம் ஆண்டு பாரிஸுக்கு வந்த நீங்க?
பாரிஸுக்கு வந்து 95ஆம் ஆண்டு வந்தேன்.
ஆ, ஊர் எந்த இடம்?
ஊர் நான் பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி அண்ணா. ஆ, அதான். ஓகே.
பொதுவாக ஒன்றும் இருக்குவா, கீழே ஊற்றிக்கும். உங்களுக்கு டீப்பா டைலர் அம்மா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க.
டீ அடிக்கடி குடிக்கிற நீங்களா வந்தீங்க?
ஆமா,
அடிக்கடி டீ குடிக்கிற நீங்களா?
நாங்கள் இப்போ ஒரு 4-5 நாளாக வாரோம்.
4-5 நாளா வாரீங்க. ம். எப்படி இருக்கு டீ?
நல்லா நல்லா.
நல்லா. டீ மட்டுமா வேற ஏதாவது?
சைடிஷ்.
சோட்டிஸ் தான் நல்லா இருக்கு.
சோட்டிஸ் எல்லாம் நல்லா இருக்கும். எங்க இருந்து வர நீங்கண்ணா?
பாரிஸ் தான்.
பாரிஸ்ல இருந்து.
சுவையருவிக்கு வந்த பிறகு சந்தோஷமாக வாழ்க்கை. அப்படியே என்னோடய வயசை நான் காட்டுறது இல்லை, அப்படியே போயின்னுக்குது. சுவையருவி பேர் கொண்டு RS brothers சுவையருவி அப்படின்னு போட்டு ஓட்டின்னு.
மற்ற டீயோட சேர்த்து என்னென்ன ஐட்டங்கள் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க?
டீயோடு சேர்த்து நெஸ்காபி கொடுக்குறேன்,
ம். இல்ல சைட் டிஷ்ஷா? சைடுகளா?
சைடிஷ்டு ரோலு, ரொட்டி, பாலப்பம்,
ம். ம்.
மிதிவடி, மிதிவடி, போலி, பட்டீஸ், சம்சா, சகல விதமான சைட் டிஷ்ஷும் தரோம்.
மிதிவடி. ம். ம்.
ஸ்ரீலங்கன் ஐட்டம் ஃபுல்லாக இருக்கும். இந்தியன் ஐட்டம் இட்லி, தோசை,
ம். அதான் கேட்க வந்த மேடம். இந்தியாவில் வந்து கூடுதலாக வந்து ஹார்லிக்ஸு மற்ற அது போன்விட்டா அதெல்லாம் எல்லாம் கொடுப்பாங்களே, அதெல்லாமே இருக்கா?
ஹார்லிக்ஸு, போன்விட்டா, நெஸ்டோமால்ட் எல்லாமே.
ஆ, எல்லாமே இருக்கா. ஓகே. என்ன ரேட் போகுது உங்களோட கடையில் சாமான்கள்? அதாவது வடையல் எல்லாம் ஒரு யூரோவா?
1 யூரோ தானே, 1 யூரோ, 2 யூரோ,
பொம்போலி 2 யூரோ.
ஆ டீ ஊத்துறதுல என்ன உங்களுக்கு பிடிச்ச விஷயம்? எல்லாம் பிடிச்சிருந்தா தானே வடிவா செய்ய முடியும்.
எனக்கு ஒன்றும் இல்லை, பிள்ளைங்க வராங்க, நம்மளுடைய நண்பர்கள் வந்தாங்கன்னா அன்பாக கேட்பாங்க.
ம் ம்
அன்பாக கூட கதைச்சிக்கினே நான் டீ ஊற்றுவேன், அவ்வளோதான்.
ஓகே.
வேறு ஒன்றும் கிடையாது. அன்பாக கதைப்பேன், அவங்களும் அன்பாக எனக்கிட்ட டீ கேட்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருவேன்.
மற்றது வந்து கொஞ்ச நாளாக வந்து செல்லப்பாவை காணலன்ற ஒரு இது ஒன்று வந்தது.
அது புரளி கிளப்பி விட்டாங்க. இங்கே முதல்ல ஏற்கனவே நான் இருந்த கடையில் இருந்தேன், இங்கே தான் இருந்தேன்.
அப்போ அங்கே இங்கே தான் இருந்தீங்க? ம்.
அவங்க நான் இந்தியா பக்கம் போயிட்டு வருவேன். என்னுடைய சொந்த ஊராச்சு பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வருவேன்.
பாண்டிச்சேரியில் எந்த இடம்?
நான் பாண்டிச்சேரி தான் சாரம்.
சாரம். ஓகே. ம். இப்போ போன நேரத்தில் வந்து ஆக்கள் புரளி கிளப்பிட்டாங்களா?
அங்கே போயிட்டு இவங்க புரளியை கிளப்பி அவர் இல்லை, அவர் நாட்டை விட்டே போயிட்டார்.
ஆ. ம்.
நாங்கள் ரசிகர்கள் வந்து அதிகமாக என்கிட்ட விரும்பி பார்க்கறது அந்த நடிகைகள் படம் அது இதுன்னு பார்ப்பார் வந்து ஒருத்தர்.
ஆ.
இங்கே அதே தான் வேலையே. நான் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கூட சிரிச்சுக்கினே பதில் சொல்லிட்டு போயிடுவேன். படத்தை ஆனால் ஒட்டி வச்சுருப்பேன் பிள்ளைங்களுக்காக அப்போது.
ஆ.
ஆனால் அப்போ எனக்கு வயசு 40, இப்போ நான் 68 வயசில் இருக்கிறேன்.
ம்.
இந்த நேரத்தில் நான் ஒட்டினா என்னை வந்து கிண்டல் பண்ணுவாங்க, என்னடா இந்த மனுஷனுக்கு என்னடா வயசாகி போச்சு, இப்போவே படம்லாம் ஒட்டிக்கிறேன்.
ம். அது சரி. Okay okay. பிடிச்ச ஆக்டர் யார் உங்களுக்கு?
ஆ, எனக்கு பிடிச்ச ஆக்டர் வந்து பத்மினி தேவி கதை என்னுடைய காலத்தில்.
ஆக்டர் யார் பிடிச்சது? நடிகர்? இது மற்ற யாரு ஆண்கள்ல?
ஆண்டில் எனக்கு நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான் பிடிக்கும்.
இல்லைப்பா, அந்த டீ அந்த காலத்துலேருந்து குடிச்சு கொண்டு இருக்கிறோம்.
ம்.
அவற்றை டீ என்றைக்கும் சொல்ல தேவையில்லை. அந்த மாதிரி
எவ்வளோ காலமாக குடிச்சுட்டு இருக்கீங்க செல்லப்பா டீ?
அவற்றை ஒரு 10 வருஷத்துக்கு மேலே
என்ன ஸ்பெஷல் அவர்கிட்ட டீயில் உங்களோட?
அவற்றை டீ அந்த இதெல்லாம் தேவையில்லை.
நான் வந்து
அன்போட சேர்ந்து கொடுக்குறாரா டீ?
அந்த மாதிரி அவர் அந்த கடையில் நிற்கிறதுலேருந்து இந்த கடை வரைக்கும் அதை நாங்கள் அந்த நாளிலேருந்து டீ குடிச்சு கொண்டு இருக்கிறோம்.
ம்.
அந்த மாதிரி தான் டீ வரும்.
ஒரு நாள் இந்த பக்கம் வந்தால் அந்த டீ குடிச்சு தான் போவீங்க செல்லப்பா நாட்டை.
சரி, அந்த டீ குடிக்காமல் போக மாட்டோம்.
நம்மளுடைய செல்லப்பா பக்கத்தில் நின்று ஒரு இஞ்சி டீ போட்டிருக்காரு, டேஸ்ட் பண்ணுவோம்.
இஞ்சி டீ போட்டு கொடுக்குறேன்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்கள்கிட்ட. கடைசி டைம் வந்த போது நிறைய சாணம் கூட்டம்.
ஆமாம் ஆமாம், பின்னால் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும்.
பின்னேரம் வந்தால் அவங்க சரியான கூட்டமாக இருக்கும். ம்.
ஏன்னா தானாக சேர்ந்த கூட்டம், அது தானாக சேரும்.
அது கூட பேச்சு நல்லா இருக்கு.
நானும் கதைப்பேன் அவங்கக்கிட்ட, அன்பாக பேசுவேன்.
ம். அருமை அருமை
சினிமா படங்கள் மாதிரி
ஆனால் பொருளை கிளப்புறதுக்கு ஏரியாவில் நிறைய பேர் இருக்கிறாங்க.
அருமையான டீ அண்ணா.
ஆமாம்,
என்ன சொன்ன இட்டலி கடை மாதிரி.
பொருளை கிளப்பி விடுவாங்க. ஆனால் பரவாயில்ல, அதை பற்றி நாம் வந்து வருத்தப்படுறது இல்லை.
ம்.
நடக்கிறது நடக்கட்டும், நாம் செய்யறது ஒழுங்காக செய்யணும். எந்த தொழிலாக இருந்தாலும் ஒழுங்காக செய்யணும், நேர்மையாக இருக்கணும்.
நாங்கள் உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், அப்படித்தானே?
எல்லாருக்கும் நேர்மையாக இருக்கணும்.
சோடா இருக்கா? சோடா.
எது?
தொழில் செய்யல இடத்துலையும் கெட்ட பேர் வாங்கக்கூடாது, மற்ற பிள்ளைங்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கக்கூடாது.
ம்.
அதான் நம்ம கொள்கை.
நல்ல நோக்கம்.
இதெல்லாம்
எடுப்போம் போகிறதுக்கு முன்னால் அடுத்தது ஒரு பாடல் ஒன்று பாடு, உங்களுக்கு பிடிச்ச சிவாஜியோட பாட்டு.
சிவாஜியுடைய பாட்டு. ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசையினும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா, நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன், உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, அதை உணர்ந்து கொண்டால் உள்ளம் எல்லாம் புரியும் கண்ணா. ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசையினும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
அருமை அருமை, நன்றி. நான் போகிறதுக்கு முன்னால் இன்னொரு கடைசி கேள்வி உண்டு.
சொல்லுங்க.
என்ன உங்களுடைய நேர்களுக்காக வேண்டி நீங்கள் சொல்ல விரும்புறீங்க? அதாவது எங்களுடைய உறவுகளுக்காக வேண்டி உங்களுடைய ஏதாவது அட்வைஸ் ஏதாவது இருக்கா?
எல்லாரும் தமிழர்னு சொன்னால் தமிழ் பண்பாட்டோடு இருக்கணும், நல்லா இருக்கணும் எல்லாரும். அவ்வளோதான் நம்மளுடைய கொள்கை.
ஓகே.
யாரும் வேற்றுமைப்படக்கூடாது.
அப்போ அண்ணா வந்து கடையில் வந்தால் மீட் பண்ணலாம். எப்போ எப்போ இருப்பீங்க? ஒவ்வொரு நாள் வந்து நிற்பீங்களா இங்கே இல்லாட்டி?
நான் ஒரே ஒரு நாள் விடுப்பு எடுத்துருவேன்.
அது என்ன நாள்?
அது செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை வந்தீங்கன்னா நான் பார்க்கல. அது ஓகே.
பார்க்கலாம். மற்ற நாள் இங்கே தான் இருப்பேன்.
ஓகே.
காலையில் 10 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் இருப்பேன். இது ஒரு டீ போட்டு இருப்பா. யாருக்கு?
சரியண்ணா, நன்றி.
நன்றி. வாங்க.
எல்லாரும் டீ குடிக்க வந்திருக்கிறீங்க போல இருக்கு.
கடைக்கு வந்தாரும் வந்து நாங்கள் 10, 11 மணி ஆகும் வர.
ஓகே.
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். எங்கேருந்து வந்திருக்கிறீங்க? இங்கே லாச்சப்பள்ளியா இருக்கிறீங்க?
பரிசு கண்டுக்கிறோம்.
எப்படி இருந்துச்சு? அதாவது எங்களுடைய செல்லப்பான டீ, அதாவது அவருடைய அனுபவங்கள், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து பகிர்ந்து கொண்டார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்ற மக்களுக்கு வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பாரிஸுக்கு வந்தீங்கன்னா, லாச்சப்பலுக்கு வந்தீங்கன்னா செல்லப்பான கடையில் வந்து டீ சாப்பிட மறக்காதீங்க.
வணக்கம்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரிஸ் தமிழன் மற்றும் அமுதர்.
அமுதர்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.